வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அதிமுகவின் முதல் வாக்குறுதி இபிஎஸ் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாம். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான தனது முதல் வாக்குறுதியை அளித்துள்ளாராம். அதாவது அண்ணாமலை எப்போதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் எனவும் பதிலடி கொடுத்துள்ளாராம். அண்ணா பெயரை அதிமுக அடமானம் வைத்து விட்டதாகவும் முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளாராம். இந்த நிலையில்தான் அதற்கு எடப்பாடி பழனிசாமி பதிலும் கொடுத்துள்ளாராம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளாராம். அவர் பேசுகையில், இந்த மண் தந்தை பெரியார் பயன்படுத்திய மண், பேரறிஞர் அண்ணா மேம்படுத்தப்பட்ட மண். இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்கள் கொச்சைப்படுத்தி வீடியோ போடுகிறீர்கள், அதை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. அண்ணா பெயரில் கட்சி நடத்தும் கூட்டம் அண்ணா பெயரையே அவர்கள் அடமானம் வைத்து விட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமன்றி கட்சியை அடமானம் வைத்திருப்பவர்களுக்கு நாளை தமிழ்நாட்டையும் அடமானம் வைக்க மாட்டார்கள் என்ன நிச்சயம் என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமன்றி தமிழ்நாடு தன்மானமுள்ள தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எதிராக பின்னடைவு சதிகளின் நோக்கத்தை புரிந்து கொண்ட அவர்களும் பாடம் கடுமையான பாடம் புகட்ட வேண்டும் எனவும் கூறியிருந்தாராம். இந்த நிலையில்தான் அதற்கு எதிர்க்கட்சி தலைவரான அதிமுக செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்ஸ் தளத்தில் அவர் கூறியதாவது, அண்ணா பெயரை உச்சரிக்க கருணாநிதியின் மகனுக்கும் திமுகவுக்கும் கொஞ்சமாவது அருகிற இருக்கிறதா? ஒரு நாள் கூட ஒரு நொடி கூட எங்கள் பெயரிலும் கொடியிலும் மட்டுமல்ல எங்கள் குருதியிலும் குடியிருக்கும் பேரறிஞர் பெருந்தொகை அண்ணா அவர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமன்றி மாறாக குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் கமிஷன் கலெக்ஷன் கரெக்ஷன் என்ற கொள்கை அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு பெரியார் அண்ணா பற்றி பாடம் எடுக்க வேண்டாம், அதற்கு அவசியம் இல்லை என்று கூறியுள்ளாராம். அது மட்டுமன்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முதல் வாக்குறுதியை எடப்பாடி பழனிசாமி அளித்துள்ளாராம். அதாவது திமுகவால் பறிபோன தமிழ்நாட்டின் அமைதி வளம் வளர்ச்சி மாநில உரிமை என அனைத்தையும் நாங்கள் மீட்டு தருவோம் எனவும் தமிழ்நாடு மக்களுக்கு நான் அளிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான முதல் வாக்குறுதி எனவும் அவர் உறுதியாக கூறியுள்ளாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.